1986 ரிலீஸான ஊமை விழிகள் திரைப்படத்தின் டிஎஸ்பி தீனதயாளன் கதாபாத்திரத்தில் விஜயகாந்த் அவர்கள். ராஜா கதாபாத்திரத்தில் சந்திரசேகர் அவர்கள். சந்திரன் கதாபாத்திரத்தில் ஜெய்சங்கர் அவர்கள். vijay கதாபாத்திரத்தில் அருண் பாண்டியன் அவர்கள். செல்வி உமா கதாபாத்திரத்தில் இளவரசி அவர்கள். வசந்தி கதாபாத்திரத்தில் டிஸ்கோ சாந்தி அவர்கள். ரத்னசபாபதி கதாபாத்திரத்தில் விசு அவர்கள். தேவியின் தந்தை கதாபாத்திரத்தில் தேங்காய் சீனிவாசன் அவர்கள். சுமதி கதாபாத்திரத்தில் சரிதா அவர்கள். சந்திரனின் மனைவி கதாபாத்திரத்தில் ஸ்ரீவித்யா அவர்கள். கருபன் கதாபாத்திரத்தில் செந்தில் அவர்கள். எம்எல்ஏ கதாபாத்திரத்தில் மலேசியா வாசுதேவன் அவர்கள். சமரசம் கதாபாத்திரத்தில் லூஸ் மோகன் அவர்கள். சாந்தி கதாபாத்திரத்தில் சசிகலா அவர்கள். பியார்கே கதாபாத்திரத்தில் ரவிச்சந்திரன் அவர்கள். ரமேஷ் கதாபாத்திரத்தில் கார்த்திக் அவர்கள். முத்து கதாபாத்திரத்தில் குமரி முத்து அவர்கள். வேலு கதாபாத்திரத்தில் தியாக அவர்கள்.